இப்போ பாருங்க, ஒரே டிராக்கில் ரெண்டு வண்டி நிற்கிது. அது தூரத்தில் ஒரு வண்டி நிற்கிது. அது பாருங்க, ஒரு வண்டி அங்கே நிற்கிது. இப்போ இந்த மண் இந்த வண்டி மூவ் ஆகுது. ஒரே டிராக்கில் ரெண்டு வண்டி வந்திருக்கு. இப்போ இந்த ட்ரெ இந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகுது. இப்போ மூவ் ஆகுதுங்களா? இந்த ட்ரெயின் மூவ் ஆகுது. பக்கத்து ட்ராக்லேயும் இன்னொரு வண்டி வருது. அது பக்கத்து ட்ராக்லேயும் இன்னொரு வண்டி வருது. இந்த ட்ரெயின் மூவ் ஆகுது. இப்போ மறுபடியும் அங்கே நிற்கிற வண்டி வரப்போகுது. ஆனால் இன்னும் சிக்னல் கொடுக்கல போல இருக்குது. இன்னும் அங்கேயே நிற்கிது. ஒருவேளை இந்த வண்டி போகிறதுக்காக நிற்கிதா என்னமோ. அது போகுது, அது போயிடுச்சு. இப்போ இன்னொரு வண்டி வருது. பக்கத்து ட்ராக்கில் இன்னொரு வண்டி வருது. பக்கத்து ட்ராக்கில் இன்னொரு வண்டி வருது. இப்போ இந்த சேம் ட்ராக்கில் நின்றுட்டுருக்கிற வண்டி அது அங்கேயே நின்றுட்டுருக்கு. அது இன்னும் நின்றுட்டுருக்கு. அது ஒரே ட்ராக்கில் வந்த உடனே சிக்னல் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. ரெட் சிக்னல் போட்டாங்க போல இருக்கு. அதனால் நின்றுருச்சு. இப்போ மறுபடியும் அது க்ரீன் சிக்னல் போட்ட பிறகு கிளம்பி வரும். அது பக்கத்து ட்ராக்கில் இருந்த வண்டி வந்து கிளம்ப போகுது. அந்த ட்ராக்கில் இருக்கிற வண்டி அங்கேயே தான் நிற்கிது. அது இன்னும் கிளம்பல. அது பார்த்தீங்கன்னா அது அங்கேயே தான் நிற்கிது. இந்த வண்டி கிளம்பு, பக்கத்து ட்ராக்கில் இருக்கிற வண்டி கிளம்பிடுச்சு. இந்த ட்ரெயின் போகுது. இப்போ பாருங்க, அந்த வண்டி வருது பாருங்க. இப்போ வருது பாருங்க அந்த வண்டி. அந்த வண்டிக்கு சிக்னல் ஒரே ட்ராக்ல ரெண்டு வண்டி வந்தது இல்லையா, அந்த வண்டி இப்போ வருது பாருங்க. இப்போ கிளம்பி வருது பாருங்க. சேம் ட்ராக்ல ரெண்டு வண்டி வந்திருக்கு. ஸோ கரெக்டாக சிக்னல் போட்டதுனால அந்த வண்டி நின்றுச்சு. இது என்ன வண்டி? வந்தே பாரத்னு நினைக்கிறேன். வந்தே பாரத் வந்திருக்கு. ம் வந்தே பாரத் வண்டி வந்திருக்கு. ஒரே ட்ராக்ல ரெண்டு வண்டி வந்திருக்கு. ஒரு வண்டி போயிடுச்சு. இப்போ சிக்னலில் போட்டு ரெட் சிக்னல் போட்டு நின்றுட்டு நின்றுட்டு இருந்த வண்டி இப்போ வந்து நிற்கிது அதே ட்ராக்ல. ஸோ கரெக்டாக ரெட் சிக்னல் போட்டதுனால வந்தே பாரத் வந்து சேஃபாக வருது அதே ட்ராக்ல. ஒரே ட்ராக்ல இருந்த வண்டி வருது பாருங்க. ஒரே ட்ராக்ல ரெண்டு வண்டி வந்திருக்கு. இது பாருங்க, வந்தே பாரத் போது பாருங்க. ஸோ ரெண்டு வண்டி வந்திருக்கு. ஒரு வண்டி போனதுக்கப்புறம் அதே ட்ராக்ல இந்த வண்டி பின்னாலேயே போகுது. ஸோ சிக்னலை கரெக்டாக ஹேண்டில் பண்ணதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முன்னாடி வந்த வண்டியும் போயிடுச்சு, பின்னாடி வந்த வண்டியும் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா முன்னால் ஒரு வண்டி போகுது இல்லையா, அதனால் வந்தே பாரத் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்தே பாரத்தோட ஸ்பீடு உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. முன்னால் ஒரு ட்ரெயின் போகிறதுனால அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. மறுபடியும் அங்கே போய் நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள், கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கேயும் சிக்னல் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ முன்னால் வண்டி போகிறதுனால அந்த இடத்துலையும் சிக்னல் கிடைக்கல.
ஸோ இதை நான் தற்செயலாக பார்த்தேன், அப்படியே உங்களுக்கு எடுத்திருக்கேன். அந்த வண்டி பாருங்கள், இன்னும் நிற்கிது, அங்கேயே தான் நிற்கிது, இன்னும் போகலை. ஸோ இனிமேல் சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம் தான் போகும்னு நினைக்கிறேன். பக்கத்து ட்ராக்கில் மறுபடியும் இன்னொரு வண்டி வந்துடுச்சு. ஓகே, இனிமேல் சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம் போகும்னு நினைக்கிறேன். முன்னால் ஒரு ட்ரெயின் போகிறதுனால இனிமேல் சிக்னல் வந்து கொடுத்ததுக்கப்புறம் கிளம்பும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி.